வணக்கம் சொந்தங்களே, நம்ம YouTube channel ஆரம்பித்து 5 மாதம் ஆச்சு. 5 மாதம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம YouTube channel பார்த்து இதே மாதிரி ஒரு ஆம்னி ஒன்று எடுக்க வந்தாங்க. அந்த கஸ்டமரோட வீடியோ நம்ம YouTube channel update பண்ணலான்னு பார்த்தோம், அப்டேட் பண்ணவே முடியல. அந்த கஸ்டமர் பெரம்பூர்லேருந்து வந்தாங்க. ஒரு சூப்பரான கஸ்டமரு. வண்டியை வந்த அன்னைக்கு பார்த்த அன்னைக்கே வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அடுத்த நாள் டெலிவரி எடுத்தாங்க. அந்த வண்டியோட வீடியோ உங்களுக்கு இந்த YouTube சேனலில் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். மென்மேலும் ஆதரவு கொடுங்க. அந்த வண்டிக்கு நம்ம 10 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக கொடுத்தோம். இப்போ இனிமேலும் நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறவங்களுக்கு 10 லிட்டர் பெட்ரோலும் 10 லிட்டர் டீசலும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். பெட்ரோல் வண்டியாக இருந்தால் பெட்ரோல் கொடுக்குறோம், டீசல் வண்டியாக இருந்தால் டீசல் கொடுக்குறோம். லோக்கல் ஃபைனான்ஸில் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். பேங்க் ஃபைனான்ஸ் வேணாலும் பேங்க் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துட்றோம். நம்ம ஆஃபீஸ் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்குது. எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஆஃபீஸ் மிஸ் பண்ணாமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெட்டரான ப்ரைஸ்க்கு, நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நம்ம அஸ்வி கார்ஸில் வண்டி கிடைக்கும். வாங்க, நன்றி, வணக்கம். அண்ணா, இன்னைக்கு அஸ்வி கார்ஸில் மாருதி சோல்ட் அவுட் ஆகிருக்கு. பெரம்பூர்லேருந்து கஸ்டமர் வந்திருக்காங்க. கஸ்டமர் ரிவ்யூ கேட்கலாம். அண்ணா, வண்டி எப்படி இருந்தது? திருப்தியாக இருந்ததா?
எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் தாண்ணா. நாங்கள் ரொம்ப லாங்லேருந்து வந்திருக்கோம். வரப்போ அமௌண்ட் வந்து பெருசாக எடுத்துகிட்டு வரல. நாங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தோம். பட் இருந்தாலும் எங்களுக்கு கொடுத்து அமௌண்ட்டு அடுத்த நாள் கூட பே பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்க வந்து அமௌண்ட் அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் யார் வந்தாலும் இது மாதிரி அட்வான்ஸ் கொடுத்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் வாங்க, நான் கண்டிப்பாக பண்ணி தரேன்.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் ரொம்ப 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஓகேண்ணா, சரிண்ணா, சரி. நீங்கள் ஏதாவது பேசுகிறீங்க? சரிண்ணா, சரி.
இல்லை, 1000.